ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் கை நிறைய வருமானம் இருக்குமா, நல்லபடியாக காசு பணம் இருக்குமா, அப்படி இல்லை என்றால் என்ன செய்ய வேண்டும், வாழ்வில் என்ன செய்தால் நல்ல வருமானத்தை பெற முடியும்னு சொல்லி பார்க்கலாம். அடிப்படையில ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல லக்னம் நல்லபடியாக இருக்க வேண்டும். எந்த ஒரு கொடுப்பனவு இருப்பதாக இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில என்ன பாக்கியம் இருப்பதாக இருந்தாலும், எந்த விதமான கொடுப்பனவை என்ன விதமான பாக்கியங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றாலும் லக்னம் நல்லபடியாக இருக்க வேண்டும். லக்னத்தில் சுபர்கள் அமரலாம், அசுபர்கள் அமரக்கூடாது. இயற்கை பாவர்கள் பாவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்றவர்கள் லக்னத்தில் அமராமல் இருப்பது நல்லது. சுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், பௌர்ணமி சந்திரன், சுபர்களோடு சேர்ந்த புதன் அல்லது சுபர்கள் ஒருவர் இருவராக பலரும் லக்னத்தில் சுபர்கள் அமரலாம். இந்த இடத்திலேயும் ஒரு சூட்சுமம் இருக்குது. என்னதான் சுபராக இருந்தாலும் ஆறு எட்டு எட்டாம் அதிபதிகளாக வருகிற போது லக்னத்தில் அமராமல் இருப்பது நல்லது. அதாவது ஒரு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகி எட்டாம் அதிபதியாகி இயற்கை சுபராக வந்தால் அவர் லக்னத்தில் அமராமல் இருப்பது நல்லது. உதாரணமாக விருச்சிக லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி புதன் லக்னத்தில் திக்பலமாகுவார். அதே நேரத்துல அட்டமாதிபதி லக்னத்துக்கு வந்து விட்டார் என்று அர்த்தம். காரகத்துவ நன்மைகளையும் ஆதிபத்திய கெடுதல்களையும் செய்வார். நல்ல அறிவு இருக்கும், நல்ல புத்திசாலியாக இருப்பீர்கள். அவ்வளவு அறிவையும் அவ்வளவு புத்திசாலித்தனத்தையும் கிரிமினலாக தவறான வழிகளில் பயன்படுத்துவீர்கள். நீங்களே இரண்டாம் தர வழிகளில் கிரிமினலாக செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள். என்னதான் ஒரு சுபராக இருந்தாலும் ஆறாம் எட்டாம் ஆதிபத்தியத்தை வாங்கிவிட்டால் லக்னத்தில் வந்து அமராமல் இருப்பது நல்லது. இன்னும் ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். நீங்கள் துலா லக்னமாக இருக்கிற போது ஆறாம் அதிபதி குருவாக வருவார். அவர் லக்னத்தில் வந்து திக்பலமாக அமர்கிற போது காரகத்துவ நன்மைகளையும் ஆதிபத்திய கெடுதல்களையும் தருவார்.
காரகத்துவ நன்மைகள் என்று பார்க்கிற போது பெயர், புகழ், கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, உங்களுக்கு சொல்லி ஒரு தனி பண்பு இருக்கும், சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் இருக்கும். அது மட்டும் இல்ல, குழந்தைகள், பணம், செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு இது போன்ற அமைப்புகளை தன்னுடைய காரகத்துவ நன்மைகளாக குருநாதர் கண்டிப்பாக தருவார். அதே நேரத்துல ஆறாம் அதிபதியாகி கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இது போன்ற அமைப்புகள் இருப்பது மட்டுமல்ல, நீங்களே கிரிமினலாக இரண்டாம் தர வழிகளில் சிந்திப்பவராக, தவறான எண்ணம் சிந்தனை கொண்டவராக இருப்பீர்கள். என்னதான் மாபெரும் சுபர்களாக இருந்தாலும் ஒருவருடைய லக்னத்திற்கு ஆறு எட்டாம் அதிபதிகளாக வருகிற போது லக்னத்தில் இல்லாமல் இருப்பது நல்லது. லக்னம் கெட்டு போகக்கூடாது. லக்னத்துல சுபர்கள் அமரலாம். அந்த சுபர்கள் ஆறு எட்டு அதிபதிகளாக இல்லாமல் இருக்க வேண்டும். இது மட்டுமில்ல, இரண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் தங்களுக்குள் பரிவர்த்தனையாகி, இரண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் தங்களுக்குள் பரிவர்த்தனையாகி நல்லபடியாக தசை நடக்கிற போது கை நிறைய நல்ல வருமானம் இருக்கும். இந்த இரண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகளும் கூட ஆறு எட்டு போன்ற பாவத்துவ கலப்பில்லாமல் இருக்க வேண்டும். அடிப்படையான விஷயம், ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல லக்னம் நல்லபடியாக இருக்க வேண்டும். லக்னத்துல தீய தொடர்புகள் இருக்கக்கூடாது. லக்னாதிபதி நல்லபடியாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, இரண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகளின் தசை நடக்க வேண்டும். அந்த இரண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகளும் ஆறு எட்டு போன்ற பாவத்துவ கலப்பு எந்த விதத்திலும் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு ஜாதகத்துல லக்ன யோகர்களுடைய தசை வயசு காலத்தில் நடக்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மீனம் தனுசு, இல்லை என்று சொன்னால் மேசம் விருச்சிகம், இல்லை என்று சொன்னால் கடகம் சிம்மம், இந்த குரு அணி லக்கணங்களில் நீங்கள் பிறந்து விட்டால் உங்களுக்கு அடுத்தடுத்து சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை என்று வந்துவிட்டால் உண்மையிலேயே வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. அதுபோலவே மகரம், கும்பம், ரிஷபம், துலா, மிதுனம், கன்னி இந்த அமைப்புகளில் உங்களுக்கு லக்கணம் விழுந்து விட்டால், இந்த லக்கணக்காரர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை என்று அடுத்து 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 லக்ன யோகர்களின் தசாபுத்திகள் நடந்தால் நிச்சயமாக நல்ல வருமானம் இருக்கும். லக்னம் கெட்டு போகக்கூடாது, லக்னாதிபதி லக்னாதிபதி கெட்டு போகக்கூடாது. உடைய வயசு காலத்துல அடுத்தடுத்து லக்ன யோக தசைகளும் நடக்க வேண்டும். இரண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் தங்களுக்குள் பரிவர்த்தனையாகி ஆறு எட்டு கலப்பில்லாமல் அடுத்தடுத்து தசை நடத்த வேண்டும். கை நிறைய நல்ல வருமானம் இருக்கும். பொருளாதாரத்திற்கு காசு பணத்திற்கு எந்த குறையும் இருக்காது. ஆனால் ஒருவருடைய ஜாதகத்துல இது போன்ற அமைப்புகள் இல்லை என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கலாம்.
ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல மூன்று நட்சத்திரங்கள் மிகவும் முக்கியமானவை, இன்றியமையாதவை. உங்களுடைய சொந்த நட்சத்திரம் என்று சொல்கிற சந்திரன் நின்ற நட்சத்திரம், அதுபோல லக்னம் வாங்கிய நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம். சந்திரன், லக்னம், லக்னாதிபதி இந்த மூவரும் வாங்கிய நட்சத்திரங்கள் இன்றியமையாதவை. அந்த நட்சத்திர நாட்களில் குலதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு இன்றியமையாதவை. கண்டிப்பாக நீங்கள் வணங்கியே ஆக வேண்டும். அதாவது சந்திரன் என்ற நட்சத்திரம் உங்களுடைய சொந்த நட்சத்திரம், அதுபோல லக்னம் வாங்கிய நட்சத்திரம் இன்றியமையாதது. லக்னாதிபதி வாங்கிய நட்சத்திரம் மிகவும் முக்கியமானது. லக்னாதிபதி, சந்திரன், லக்னம் இந்த மூவரும் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள் என்று பாருங்கள். அந்த நட்சத்திர நாட்களில் மறவாமல் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு செய்து கொண்டு வர கணிசமான வருமானம் முன்னேற்றமாக இருக்கும். அது மட்டுமில்ல, சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லப்படக்கூடிய பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திர நாட்களிலும் பெருமாள் கோவிலுக்கு சென்று அல்லது உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய மகாலட்சுமி, பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திர நாட்களிலும் மகாலட்சுமி வழிபாடு இன்றியமையாதது. அது மட்டும் இல்ல, குருவனுடைய நட்சத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திர நாட்களிலும் பிரகஸ்பதி வழிபாடு, தட்சணாமூர்த்தி வழிபாடு நிச்சயமாக வருமானத்தை உயர்த்தி தரும். இப்ப இந்த சூட்சுமங்களை எல்லாம் நாங்கள் தொகுத்து பார்க்கலாம். லக்னம் லக்னாதிபதி கெட்டு போகக்கூடாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வயசு காலத்துல நல்ல லக்ன யோக தசைகள் அடுத்தடுத்து நடக்க வேண்டும். இரண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் தங்களுக்குள் பரிவர்த்தனையாகி ஆறு எட்டு கலப்படம் இல்லாமல் அவர்களுடைய தசை வயசு காலத்தில் நடக்க வேண்டும். நிச்சயமாக நல்ல வருமானம் இருக்கும். ஒருவேளை இது போன்ற அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் இல்லை என்று சொன்னால் பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திர நாட்களில் மகாலட்சுமி வழிபாடு, குருவனுடைய நட்சத்திர நாட்கள் விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி இந்த நட்சத்திர நாட்களில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இங்கெல்லாம் சென்று வணங்க முடியாதவர்கள் இருந்த இடத்திலே அமைதியாக அமர்ந்து பிரகஸ்பதி, தட்சிணாமூர்த்தி போன்ற குருநாதர்களை வணங்கி வருமானத்தை உயர்த்தி கொள்ள முடியும். அது மட்டும் இல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய லக்னம் வாங்கிய நட்சத்திரம், சந்திரன் என்ற நட்சத்திரம், லக்னாதிபதி என்ற நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திர நாட்களிலும் ஆலய வழிபாடுகளை நீங்கள் செய்து கொண்டு வர நிச்சயமாக வருமானம் படிப்படியாக உயர்வடைந்து உங்கள் வாழ்வில் காசு பணத்திற்கு காசு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில லக்னம் லக்னாதிபதி கெட்டு போகாமல் வயசு காலத்துல நல்ல யோக தசைகள் நடந்து இரண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகளின் தசைகளும் நடந்து நல்லபடியாக வயசு காலத்தில் ஒரு மனிதன் நேர் வழியில் சம்பாதிக்க முடியும். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.